Hello guys, welcome to Mami Samayal. Mami Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியாக குயிக்காக எப்படி ரசம் வைக்கலாம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக புளி. நான் ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேங்க, அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது அப்படியே ஒரு 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோங்க. அப்படின்னா தான் தோலெல்லாம் பிரிஞ்சு நல்லா தனியாக வந்துடும். இப்போ அடுப்பில் வச்சு 5 விசில் விட போகிறேங்க. இப்போ நம்ம அரைக்கிற பொருள் அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், 20 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ 5 விசில் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நேரம் இறக்கி விட்டேன். ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தக்காளியை மட்டும் தனியாக எடுத்து வைக்க போகிறோம். ஏன்னா தோலை உரிக்கணும் இல்லையா, அதனால தனியாக எடுத்து வச்சு தோலை உரித்து வச்சுக்கலாம். இப்போ தனியாக எடுத்துட்டேன், தோலை உரிச்சிடலாம். இப்போ இதை அப்படியே குக்கரில் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணியை கொஞ்சம் வடிகட்டி எடுத்திங்கன்னா மசிக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. நான் அப்படியே இது பண்ணிட்டேன். நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி. இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோங்க. அப்படியே சேர்க்கலாம். அது வந்து கொஞ்சம் நிறைய நொர நொறப்பாக இருக்கும், நல்லா கசடாக நிறையா இருக்கும். அதனால நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய், சாதா எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிச்சிட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துடலாம். அது கூடவே மல்லித்தழை. இதை நல்லா நம்ம கொஞ்சம் வதக்கணும். ஒரு 3 செகண்டுக்கு நம்ம வதக்கினா போதுங்க, வதங்கிடும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்க தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக கிண்டிட்டு நல்லா ஃபுல்லாக முறை கூடி வர்ற அளவுக்கு நம்ம வந்து வைக்கணுங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், நல்லா முறை கூடிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு முறை கூடிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுருந்தேங்க. அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye guys.